Audio Jungle.
Virudhunagar மாவட்டம் விருதுநகர்லேருந்து பேசுகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விருதுநகர் நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர். என் பேர் பாசறை சரவணன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து தேசபந்து மைதானத்தில் வந்து புரட்சித்தலைவி அம்மா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடந்துச்சு, நலத்திட்ட உதவி. இதில் வந்து மாவட்ட செயலாளர் இப்போ KT Rajendra Balaji தலைமையில் நடந்துச்சு, முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தலைமையில். இதில் தலைமை கழகத்துலேருந்து அறிவித்த பேச்சாளர் எல்லாம் வந்திருந்தாங்க. இதில் பாண்டியராஜன் வந்திருந்தார். வந்திருக்கப்போ என்னென்னா, சால்வை வந்து மாவட்ட செயலாளருக்கு எல்லா பேரும் போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க, மாலையெல்லாம் போட்டாங்க, எல்லாம் இது வீரவாளெல்லாம் கொடுத்தாங்க, இதெல்லாம் வாங்குறதில்லை. போட்ட சால்வையே போட்டு போட்டு வந்து பாண்டியராஜனுக்கு போடுங்க போடுங்கன்னு அவர் ஒருத்தர் கீழே இருந்து அவர் கூட வந்து உதவியாளர் யாரோ உதவியாளர் சொன்னாங்க, பேர் தெரியல, போட சொல்லி கொடுத்தாங்க. இதில் வந்து போட்ட சால்வே போட்டோம்னா நாளைக்கு இது தப்பாக இருந்து அவரை வந்து போடாதப்பான்னு தள்ளி விட்டார். இதே நடந்தது. இதே போல் வந்து விருதுநகரில் வந்து விருதுநகர் டவுனுக்குள்ளே, விருதுநகர் சட்டமன்றத்துக்குள்ளே மொத்தமாக என்ன நடக்குதுன்னா, தலைமையிலேருந்து என்ன சொல்கிறாங்களா பொதுச்செயலாளர் சொல்லி மாவட்ட செயலாளர் வந்து இன்றைக்கி இந்த மீட்டிங் இருக்குதுன்னு அவங்க வந்து சொல்லுவார், நகர செயலாளர் சொல்லுவாங்க. இவர் தனியாக பாண்டியராஜன் வந்து அவர் ஒரு தனி அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. வார ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு அவங்களாம் பண்ணுறது. அப்போ வந்து கட்சியில் இருக்கவங்கள யாரை வந்து இது பண்ணுறது, பொறுப்பாளர்னால் தலைமையிலேருந்து என்ன சொல்கிறது அதை தான் பார்க்கணும். அம்மா இருக்கும்போது இப்படிலாம் செய்ய முடியுமா? 10 நிமிஷத்தில் எடுத்து விட்ருவாங்க பொறுப்பில். இப்படிலாம் அவர் வந்து இப்போ தனி ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. அது வந்து அவர் அறக்கட்டளை பண்ணணும், ஒரு நிறுவனம் வச்சு நம்ம பண்ணுறோம்னா அது வேறு. இது வந்து அதிமுக. இதில் வந்து தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் எல்லாத்துக்கும் முடிவு. மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா மாவட்ட செயலாளர் தான் சொல்கிறார். எங்களுக்கு மாவட்ட செயலாளர் தான். அவர் என்ன சொல்கிறாரோ, நகர செயலாளர் என்ன சொல்கிறாரோ அதே நாங்கள் கேட்க முடியும். இதில் வந்து அவரை கூப்பிட்டு போ, இவரை கூப்பிட்டு போன்னு இவர் என்னென்ன பண்ண என்னை கூப்பிட்டாரு, நான் வர முடியாது, மாவட்ட செயலாளர் சொன்னாதே நான் போக முடியுமே. என்னை கூப்பிட்டுட்டு அங்கே இந்த தெருவில் வந்து ஒரு இன்னொரு ஆளை வச்சு ஃபங்க்ஷன், இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அந்த மாதிரி நடந்துச்சு. இப்போ இந்த கூத்து செயலாளர்னு போடுறாங்க, நான் தான் போட முடியும் அந்த தெருவில் வந்து. இவர் அடுத்தவரை கூப்பிட்டு வந்து வந்து போட முடியாது.
வணக்கம். எம் தர்மலிங்கம், விருதுநகர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். அம்மாவின் 77வது பிறந்த நாள் கடந்த ஒரு 3 நாளைக்கு முதல்ல விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் பொதுக்கூட்டம் நடந்தது. தலைமை மாவட்ட செயலாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji அண்ணன் தலைமையில் நடந்து கொண்டிருக்கும்போது முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அறிவிப்பு என்று இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கார். அவரை வந்து தலைமையில் அறிவிக்கலை. தலைமை கழக பேச்சாளர் வந்து சீனிவாசகன் மற்றும் கல்யாண சுந்தரம்ட்டு கல்யாண சுந்தரம் ரெண்டு பேரும் அறிவிச்சிருந்தாங்க. அதை மீறி இவரும் வந்திருந்தார். எங்கள் அமைச்சர் வந்து முன்னாள் அமைச்சர் வந்து அவரையும் மரியாதை நிமித்தமாக இந்த நோட்டீஸில் பேர் போடணுமே அப்படின்றனால பேர் போட்டிருந்தார். சைடில் பேர் போட்டிருந்தார். இவர் வந்து இவருடைய ஆதரவாளர்களை வச்சு ஒரு 10 பேர்களை போட்ட சால்வையவே திரும்ப திரும்ப ரொட்டேஷனாக அந்த சால்வை வந்துகிட்டே இருந்துச்சு. இதை வந்து இப்போ சோசியல் மீடியா அதிகம் இருக்கிறதுனால மற்றவங்க எடுத்து அதையே வேறு மாதிரி போட்டு விட்ருவாங்களே அப்படின்ட்டு போடாதீங்க, கொஞ்சம் சால்வை போடுறவங்களை நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு அடிக்கிட்ட சொன்னார். நாங்களும் அதை வந்து தவிர்த்து நிப்பாட்டினோம். இருந்தாலும் தொண்டர்கள் வந்து மாறி மாறி அதை போட்ட சால்வையே போடவும் அமைச்சர் வந்து ஏதோ சொன்னாங்க. சொன்னதை வந்து இதை கைகலப்பு அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டாங்க. கைகலப்புன்னா பெரிய லெவலில் வரல, இது வந்து உள்கட்சி மேட்ரு தான். இதை வந்து பெருசாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபரும் வந்து இதை பற்றி பெருசாக நினைக்கல. மறுநாள் என் ஒன்றியத்துக்கு கீழே எனக்கு கீழே தான் வருவார், நந்தகுமார்னு சொல்லிட்டு பேர், அவரும் வந்திருந்தார். அவர் வந்து உடனே அண்ணனை பார்த்து பேச முடியும் அப்படின்ட்டு இதை ஒரு மேட்டராக பெருசாக எடுக்கலை. மற்றபடி இதை வச்சு வேறு மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுற மாதிரியே ஒரு சூழ்நிலையில் கொண்டு போகிறாரு. குழப்பம் இங்கே இல்லை. இவர் வந்து மாண்புமிகு கேடிஆர் அவர்கள் வந்து சரியாக தொண்டர்களை கொண்டு போகிறதுக்கான
அதை
எங்கள் மாவட்ட செயலாளர் வந்து இதை வந்து தொண்டர்களை அணைச்சி கொண்டு போகிறதுல அவர் நம்பர் 1ஆக இருப்பார். எந்த தொண்டர்கள்ட்டையும் கெட்ட பேர் வராது. தொண்டர்களை வந்து அணைச்சி கொண்டு போகிறதுல தோளில் கையை வச்சு பேசக்கூடிய மாவட்ட செயலாளர் யாருன்னு கேட்டால் அது எங்கள் கேடிஆர் தான் சொல்ல முடியும். அந்த அளவில் அணைச்சி கொண்டு போவார். இது வந்து இவர் வந்து அரசியலாக்கி சமுதாயமாக கொண்டு போகிறதுக்கு சமுதாயத்துக்கு இங்கே இடமே கிடையாது. கேடிஆர்ட்ட சமுதாயத்துக்கு இடமே கிடையாது. எல்லா சமுதாயமும் ஒன்று அப்படின்னு நினச்சிட்டேன் இதுவரைக்கும் அரசியல் பண்ணுவார். எல்லா சமுதாயக்காரங்களையும் அணைச்சி கொண்டு வந்திருக்காரு, சேர்மன் கொண்டு வந்திருக்காரு. நானுமே வந்து முன்னாள் வைஸ் சேர்மனாக 5 வருஷம் இருந்திருக்கேன். அவரால் வந்தவர் தான். எல்லாருமே வந்து ஒன்று அப்படின்னு தான் நினைப்பார். கேடிஆர் வர்ற கேடிஆர்னா மக்கள் வந்து ஒன்ஸ் அப் டயத்தில் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் மஞ்சள் சட்டை போட்டோன்னா நாங்கள் எல்லாமே விருதுநகர் மாவட்டமே வந்து மஞ்சள் சட்டைக்கு மாறிச்சு. காரணம், நாங்களாம் சென்னைக்கு போனால் அங்கே வச்சு கூட சொல்லுவாங்க, நீங்கள் சிவகாசிக்காரங்களா விருதுநகர்காரங்களா அப்படிம்பாங்க. அந்த அளவில் நாங்கள் மஞ்சள் சட்டையை போட்டு கேடிஆர் பாய்ஸ்னே அந்த அளவில் வளர்த்து கொண்டு போனவர். அவர் அப்படியெல்லாம் கொண்டு போனவர் இன்னைக்கு வந்து இதை சமுதாயமாக கொண்டு போயிடுவாரா அப்படின்னு கேட்டால் அது இல்லை.
விருதுநகர் மேற்கு மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முன்னாள் மாவட்ட மகளிர் அணி தலைவியாக பணியாற்றினேன். கடந்த 3 தினங்களுக்கு முன் அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அன்பு அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த சமயம் மாவட்டத்தில் ஒரு சிறு குளறுபடி ஏற்பட்டுவிட்டது. காரணம், முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு தொண்டர் மேற்கு மாவட்ட செயலாளருக்கு எந்தவித மரியாதையும் செய்யாமல் மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கு சால்வை அணிவித்தார். இவருக்குரிய மரியாதையை அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களின் மரியாதையை சீர்குலைக்கும் வண்ணம் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதால் அந்த அவமரியாதையான அந்த நிகழ்வை தாங்காமல் மாவட்ட செயலாளர் அவர்கள் அந்த தொண்டரை கடிந்து கொண்டார். இதுதான் நடந்தது. அவருடைய கோபத்திற்கும் காரணம் இருக்குது. என்னென்னா, மேற்கு மாவட்ட செயலாளரின் படத்தை போடாமல் காலண்டர் அடிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவரை அவமதிக்கும் வண்ணம் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருந்தது அவரது கவனத்திற்கு வந்ததால் இந்த கோபம் ஏற்பட்டிருக்கலாம். மற்றபடி இந்த கழகத்தில் மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள் மிக திருப்தியாக ஏழை மக்களின் வாழ்விற்கு அனைத்து உதவிகளும் செய்து அனைத்து மக்களும் போற்று வண்ணம் அவருடைய செயல்பாடு உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் விருதுநகர் வடக்கு ஒன்றிய செயலர் கே. மச்சராஜா. இங்கே ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னால் அம்மா அவர்களின் 77 பிறந்தநாள் விழா நடைபெற்றது. அதில் எங்களது மாவட்ட கழக செயலாளரான KT Rajendra Balaji அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டார். அப்பொழுது அங்கு வந்து மாஃபா பாண்டியராஜன் அவர்களும் வந்திருந்தார்கள். அவரை பொறுத்தவரை வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி போல் அவர்களாகவே சாலை ஒரு 10 பேருக்கு அவர்களே சாலையை கொடுத்து அவர்களே போட விட்டு கொண்டிருந்தார்கள். KT Rajendra Balaji எங்கள் அமைச்சரை பொறுத்தளவுக்கு வந்து அவர் வந்து எப்பயும் கோவப்படுவார். அவர் கரெக்டாக இருந்தால் தான் பிடிக்கும். எங்களை அப்படி தான் வச்சுருக்காரு. நாங்கள் எல்லாருமே வந்து எங்கள் ஊரில் கட்சியை நல்லா வச்சுருக்கோம். எல்லா ஒன்றிய செயலாளர் நகராட்சியாளர் ஒத்துமையாக இருக்கும். கட்சியை நல்லா வச்சுருக்கோம். போன வட்டம் யூனியன் சேர்மனை பிடிச்சோம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேர்மனை சாந்தி மதிப்பில் கொண்டு வந்தோம். இப்போ எம்பி எலெக்ஷன் ஈக்குவல் ஓட்டு வாங்கினோம். அந்த மாதிரி நாங்கள் கட்சியை வந்து கேடி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் நல்லா வச்சுருக்கோம். மாஃபா பாண்டியராஜன் திடீர்னு இங்கே வராரு. கேட்டால் அவர் வந்து நான் தான் மாவட்ட செயலாளர் போகிறேன்னு சொல்கிறாரு. எங்களை பொறுத்தளவுக்கு வந்து எங்கள் கட்சியில் வந்து கட்சியை வழி நடத்தவும் ஆள் பஞ்சம் கிடையாது. நாங்கள் இருக்கோம், நாங்கள் நல்லா தான் கட்சியை வச்சுருக்கோம். எங்களை நல்ல மாவட்ட செயலாளர் இருக்கார். அதுபோல் நாடாருக்கு சீட்டுன்னு சொன்னால் நாடார்லேயே எங்களை வந்து நிறையா நிறையா நாடார், 1 லட்சம் நாடார் இருக்காங்க இங்கே விருதுநகரில். அது நாடார் ஜாதியிலையும் நாடார் இனத்துலேயும் வந்து பஞ்சம் இல்லை. அதை வந்து மாஃபா பாண்டியராஜன் வந்து காப்பாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அவர் கார்பரேட் கம்பெனி மாதிரி அவர் நடத்திக்கிட்டு இந்த சுந்தர் விஜய் இங்கேருந்து அங்கே போய் சிஓ இருக்க மாதிரி இவர் எங்கே வந்து இங்கே வந்து சிஓ ஆகிறதுக்கு இது கம்பெனி கிடையாது, அரசியல். இங்கே வந்து நாங்கள் வந்து நல்லா செயல்படுறோம். நாடார்லேயும் எங்களுக்கு ஆள் பஞ்சம் இல்லை. நல்ல நேர்மையின் சிகரம் பண்பின் பட்டமாக நகராட்சியில் ஜெயிச்சு நல்ல சேர்மன் பேர்த்த சாந்தி மாறி இப்போ இங்கே இருக்காங்க. எளிமையான தொண்டர் நம்ம எஸ்பிபி ரவி அண்ணாச்சி இருக்காங்க. வலிமையான தொண்டராக நம்ம வந்து சாவி நாகராஜன் இருக்காங்க. நம்ம டிஆர் பாண்டியனாச்சி இருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா நாடார் இங்கே இருக்காங்க. நாடார் சீட்டுனா அவங்க இருக்காங்க, கட்சிக்காரன் சீட்டுனா நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு வெளியிலிருந்து ஆள் தேவையில்லை. இந்த பிரச்சனை இந்த மாதிரி வந்து எல்லா சமுதாயத்துலேயும் பெரிய ஆள் இருக்காங்க. முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்காங்க, தேவேந்திர சமுதாயத்தில் இருக்காங்க, நம்ம இது நாயுடு சமுதாயத்தில் இருக்காங்க. எல்லா சமுதாயத்தும் முக்கியத்துவம் இருக்கும்போது இது எல்லாத்தையும் அரவணைச்சு எங்கள் கேடி ராஜேந்திர பாலாஜி எங்கள் அமைச்சர் கொண்டு வராரு. இடையில ஒரு மாஃபா பாண்டியராஜன் வந்து ஒரு ஜாதி அரசியலாக ஜாதி பிரச்சனையை தூண்டி விட்டு அதிமுகக்குள்ள ஒரு குந்த வழக்கை நினைக்கிறாரு. இதை வந்து நாங்கள் வந்து விரும்பலை. நாங்கள் கேடி ராஜேந்திர பாலாஜி அவர் தலைமையில் சிறப்பாக செயல்படுறோம். நாங்கள் நல்லபடியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் நகரக் கழகம் சார்பாக நகரக் கழகத்தில் 20ஆம் வார்டு கிளைச்செயலாளர் ஐயா முனியசாமி நான் 2 நாட்களுக்கு முன் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் KT. Rajendra Balaji அவர்களும் முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் சால்வை அணிவிக்கும் நிகழ்ச்சியில் போட்ட சால்வையை திருப்பி திருப்பி போடுவதாக அமைச்சர் அவர்கள் அதை தடுத்தார்கள். இது ஒரு பிரச்சனையாக இப்போ உருவாகி மாவட்டத்திற்குள் பிளவுபடுத்துறதுக்கு உண்டான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜாதி மதம் பார்க்காத KT. Rajendra Balaji அவர்கள் கட்சி தொண்டர்களின் பாதுகாவலர். அவர்கள் இந்த மாதிரி இதுகளுக்கு இடம் கொடுக்காம நல்லது செய்து கொண்டிருக்கிறார். அவர் புகழுக்கு இழுக்கு விளைவிக்கும் வகையில் செயல்படுகிறார்கள். அவரது புகழுக்கு இழுக்கு செயல்படும் விதத்தில் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
என் பேர் மணிமாறனுங்க. முன்னாள் அகில இந்திய சமத்துவ கட்சியின் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக பயணம் மேற்கொள்கிறேன். 2011-16 அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் சரத்குமார் ஐயா வந்து கூட்டணி கட்சியாக பயணம் பண்ணாங்க. அந்த நேரங்களில் முன்னாள் அமைச்சர் ஐயா KT Rajendra Balaji அவர்களுடைய அணுகுமுறை அனைத்துமே எங்களுக்கு சிறப்பாக தெரியும். அவர் ஜாதி, மதம், இனம், மொழி இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நல்ல மாவட்ட செயலராக இன்றைக்கு வரைக்கும் பயணம் பண்ணியிருக்காரு. அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் பேரை சொல்லி அவருடைய பணியை தடை செய்வதற்கு சில பேர் அண்ணாச்சி இந்த மாப்பா பாண்டியராஜன் ஏற்பாடு பண்ணுறாங்க. இது சமுதாயமே அல்ல. அவர் அனைத்து சமுதாயத்திலும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாவட்ட செயலராக செயல்படுறாரு. இந்த விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறதாக இருந்தாலும் ஒரு கட்சியின் புரோட்டோக்கால் சட்ட விதிகளின்படி மாவட்ட செயலர் அனுமதி பெறாமல் நிகழ்ச்சி நடத்துவது மாபெரும் தவறு. இதுதான் கட்சியின் குழப்பத்திற்கு காரணமே. இந்த குழப்பத்தை ஏற்படுத்தியவர் அண்ணாச்சி முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தான். அதை மாற்றுக்கிறதே கிடையாது. எனக்கும் மாஃபா பாண்டியராஜன் சிறந்த நல்ல பழக்கம். எனக்கும் நிறையா தனிப்பட்ட முறையில் நல்லா உதவி பண்ணியிருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. சமுதாயம் வேறு, அரசியல் வேறு. இதை வந்து சமுதாயமாக நீங்கள் சமுதாயம் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்குமே இதன் வாயிலாக ஒரு அன்பான வேண்டுகோள் இருக்கிறேன். இது சமுதாயமே அல்ல. அப்படி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அண்ணாச்சி KT Rajendra Balaji வந்து நமது சமுதாயத்தின் பெயரை குறிப்பிட்டு சொன்னார்களா? அப்படி எதுவும் நடக்கவில்லை. இது வந்து அவங்க அரசியலில் உள்ள ஒரு சின்ன பிரச்சனை. இதை வந்து நமது சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் அனைவரும் இன்றுடன் இதை வந்து முடித்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வருங்காலங்களில் ஐயா எடப்பாடியார் ஆட்சி அமைய வேண்டும் என்றால் நாடார் சமூகத்தை சேர்ந்த நண்பர்கள் அனைவரும் தயவு செய்து இனிமேல் எந்த பதிவும் எந்த தளத்திலும் போட வேண்டாம் என்று மிகவும் தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.